இந்த பாட்டை நான் கொஞ்சம் வாசி காட்டுறேன். ஸ்தோத்திரம் இயேசு ராஜனே, துதிகளின் பாத்திரனே, என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே என்னை பரிசுத்தமாக்கிவிடும். நான் ஸ்தோத்திரம் பண்றேன், பாட்டு பாடுறேன், எல்லாம் தான். அந்த சமயத்துல நீர் மனுஷர் பார்க்கிறவரமா அந்த தோற்றத்தை, சரீர தோற்றத்தை பார்க்கிறவர் நம்முடைய ஆண்டவர் இல்லை நமக்கு தெரியும். சாமுவேலே, நீ வளர்ச்சியையும் தோற்றத்தையும் பார்க்கிறாய். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அப்படிதான் இருக்கிறாங்க, நீயுமா அப்படி இருக்கிற, இவன் இல்லை அப்படின்ட்டார். ஈசாயின் குமாரர்கள் ஏழு பேர், ஏழு பேரையுமே இல்லைன்ட்டார், நமக்கு தெரியும். இன்னும் உனக்கு குமாரன் யாராயிலும் உண்டான்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அந்த அளவுக்கு தாவீத ஈசாய் வந்து என் பையன் இன்னொருத்தன் இருக்கிறான்னு கொண்டு விடவே இல்லை. எவ்வளவு அற்பமானவன் தாவீது அப்படின்னு சொல்ற இடத்துல நம்ம யோசிக்கிறோம். இன்னும் யாராவது உண்டா அப்படின்னா ஒருத்தன் இருக்கான், அவனை போய் அப்படின்னு சொல்ற மாதிரி. ஏன்னா அவன் ரொம்ப சின்னவன், வளர்ச்சி இல்லாதவன், சரீரப்பிரகாரமாய் நல்ல தோற்றம் இல்லாதவன், போருக்கு பழக்கம் இல்லாதவன், யுத்தத்துக்கு அவனுக்கு என்னன்னு தெரியாது. சாமுவேலுக்கும் கூட குழப்பம்தான், ஈசாய்க்கும் அந்த ஏழு குமாரர்களுக்கும் அங்க இருந்த எல்லாருக்கும் குழப்பம். சாமுவேலுக்கு ஒண்ணுமே புரியல. சரி, அவன் ஒரு பையன் இருக்கிறானா, அவனை வர சொல்லு அப்படின்னு. அவன் வரும்போதே ஆண்டவர் சொல்ற இவன் தான் அப்படி. அந்த இடத்துல சாமுவேல் ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. பிரியமானவர், மனிதன் ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்ல முடியுமா? நம்முடைய அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம ரொம்ப யோசிக்கிற மாதிரி இருக்கு. அப்படியா மோசே அப்படின்னு சொன்னா நீ சொல்ற மாதிரி செய்யறோம் செய்வோம் அப்படின்னு ஆண்டவர் ஒத்து போயிட்டார். எங்க ஆண்டவருடைய ஆலோசனை தானங்க மோசே கேட்கணும். ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு மோசே ஜனங்களுக்கு சொல்லி எல்லாரும் ஆண்டவருடைய ஆலோசனை படி தானங்க நடக்கணும். மோசேனுடைய ஆலோசனையும் ஆண்டவர் கேட்பார். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் என்று அவர் நிரூபித்தார். நம்முடைய சூழ்நிலையை சொல்லும் பொழுதும் கூட நம்முடைய ஆண்டவர் யோசிக்கிறார். எவ்வளவு அன்புள்ள ஆண்டவர். அது எது, அது எந்த இடம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது சமயம் வரும்போது நான் சொல்றேன், இப்போ அதுக்கு நேரம் இல்லை. மோசேனுடைய ஆலோசனையை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். மோசேனுடைய ஆலோசனைப்படியும் ஆண்டவர் நடந்திருக்கிறார். என்ன ஆச்சரியம் பிரியமானவர்களே. சாமுவேலுக்கு குழப்பம். இந்த சின்ன பையனா, இந்த ஆடு மேய்க்கிற பையனா, இந்த ட்ரெஸ் பண்ணிருக்கான். அவங்க இருந்து வரும்போதே இவருக்கு ஒரே குழப்பம், ஆடு மேய்க்கிறவன் எப்படி இருப்பான்? ஆனா அந்த ஏழு குமாரர்களும் அன்றைய காலத்துல அன்றைய காலத்துக்கு ஏற்ற விதமாய் படித்தவர்கள், பயிற்சி பெற்றவர்கள்.
இவ்வளவு எல்லாம் இல்லைன்ட்டார் ஆண்டவர். அப்ப சாமுவேல் பேசியிருக்கணும், என்ன ஆண்டவரே? சாமுவேல் ஒண்ணுமே பேசல. தாவீது பக்கத்துல வந்த உடனே இவன் அபிஷேகம் பண்ணு. சாமுவேலே, நீ மனிதனுடைய தோற்றத்தை நீ பார்க்கிற, எல்லா மனுஷரும் அப்படித்தான் இருக்கிறாங்க, நீனும் அப்படித்தான் இருக்கிற. நான் அப்படிப்பட்டவர் அல்ல. உள்ளான மனுஷனை, அவனுடைய இதயத்தை நான் பார்க்கிறேன். நான் கொடுத்த அந்த ஜீவ சுவாசத்தை நான் பார்க்கிறேன். அந்த தாவீதுக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான், அந்த மனுஷனை நான் பார்க்கிறேன். இவன் தான் இஸ்ரவேலில் இருக்கிற ராஜாவாக்கும், நீ அவனை அபிஷேகம் பண்ணு. ஒண்ணுமே புரியல, என்னமோ எனக்கு தெரியாது, நீ அபிஷேகம் பண்ண சொல்ற, நான் அபிஷேகம் பண்றேன், அவ்வளவுதான். அபிஷேகம் பண்ணிட்டார். தாவீது உடனே ராஜாவாகவும் இல்லை. சாமுவேலுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. எத்தனை வருஷம் ஆச்சு தாவீது சிங்காசனத்தை வந்து உட்கார்றதுக்கு. சாமுவேல் எப்படிலாம் குழம்பி இருப்பார் யோசிச்சு பாருங்களேன். அதனால பிரியமானவர்களே, இப்பொழுது நான் படிக்க போற ஒரு பாட்டு, அந்த பேச்சு இந்த பேச்சு, அந்த சண்டை இந்த சண்டை, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், இருதயத்தில் வர்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு தேவ சமூகத்துல போய் நான் முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் சொன்னா ஆண்டவர் எப்படி அந்த ஸ்தோத்திரத்தை ஏத்துக்குவார்? அந்த கதை இந்த கதை எல்லா கதையும் அடிச்சுட்டு போய் ஜபத்துல போய் உட்கார்ந்து, ஏசப்பா நான் உங்ககிட்ட பேச போறேன், என் ஜபத்தை நீங்க கேளுங்க, நான் சொல்றதெல்லாம் இப்ப கேட்குறீங்களா? நான் சொல்ல போறேன், நீங்க கேளுங்க, நான் எப்படி கேட்பேன்? நல்ல பிரியமானவர்களே, இப்பொழுது நான் படிக்க போற ஒரு பாட்டு, அந்த பேச்சு இந்த பேச்சு, அந்த சண்டை இந்த சண்டை, ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள், இருதயத்தில் வர்ற எண்ணங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு தேவ சமூகத்துல போய் நான் முழங்கால் படிக்கிட்டு ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம் சொன்னா ஆண்டவர் எப்படி அந்த ஸ்தோத்திரத்தை ஏத்துக்குவார்? அந்த கதை இந்த கதை எல்லா கதையும் அடிச்சுட்டு போய் ஜபத்துல போய் உட்கார்ந்து, ஏசப்பா நான் உங்ககிட்ட பேச போறேன், என் ஜபத்தை நீங்க கேளுங்க, நான் சொல்றதெல்லாம் இப்ப கேட்குறீங்களா? நான் சொல்ல போறேன், நீங்க கேளுங்க, நான் எப்படி கேட்பேன்? ஒரு கதை ஒன்று சொல்லணும்னு நான் விரும்புகிறேன் பிரியமானவர்களே. ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா தன்னை புகழுறவர்களுக்கெல்லாம் பெரிய பரிசுகளை கொடுத்தார். தன்னை புகழ்ந்து பாடுகிறவர்களுக்கு பரிசளிக்கிறதை ஒரு புலவர் யோசனை செய்து பார்த்தார். இந்த புலவர்கள் எல்லாம் வந்து இந்த ராஜாவை புகழ்றாங்க, உடனே பெரிய பெரிய பரிசுகளை எல்லாம் கொடுக்குறாரு. அந்த புலவர்கள் இந்த ராஜாவை உண்மையாய் புகழுகிறார்களா? நினைக்கிறதெல்லாம் அந்த பாடலாக எழுதி இந்த ராஜாவை புகழுகிறார்கள். இந்த ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டு அந்த அவன் எப்படி புகழ்றான்னு கவனிக்கிறது கிடையாது, அவன் என்ன சொல்றான்னு யோசிக்கிறது கிடையாது. என்னை பாடிட்டான், அவனுக்கு என்ன செய்யுங்க, பரிசு கொடுங்க அப்படின்னு.
உடனே இந்த புலவர் யோசிச்சாரு, இந்த ராஜாவுக்கு ஒரு பாடம் காட்டணும், இந்த புலவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் காட்டணும், இந்த அவையில் இருக்கக்கூடிய எல்லா பொது ஜனங்களுக்கும் ஒரு பாடம் காட்டணும்னு இந்த ராஜா இந்த புலவர் நினைச்சாராம். அப்படி நினைச்சதுனால அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு நாள் ராஜாட்ட வந்து சொன்னாரு, ஐயா எல்லா புலவர்களும் பாடி முடிச்சுட்டாங்க, நான் பாடணும், ஆனா என்னுடைய பாட்டை நான் உள்ள கொண்டு வர முடியாது, அவ்வளவு பெரிய பாடல் நான் பாடியிருக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி பரிசு கொடுக்கணும். சொல்ல மறந்துட்டேன், இந்த ராஜாவை புகழ்ந்து பாடின உடனே அந்த ஏட்டுச்சுருள்ல அந்த ஓலை சுவடிகள்ல எழுதியிருக்கிற அந்த பாடலை ஒரு தராசுன்னு ஒரு தட்டுல வைப்பாங்களாம். வச்சுட்டு அதுக்கு நிகராக பொற்காசுகளை அந்த எடைக்கு சரியா கொடுப்பாங்களாம். அப்போ அந்த பாட்டு எவ்வளவு வெயிட் இருக்குதோ அந்த வெயிட்டுக்கு ஏத்தாக்கல, அந்த எத்தனை ஓலையில எழுதியிருக்குதோ அந்த ஓலையினுடைய வெயிட்டுக்கு ஏத்தாக்கல பொற்காசுகள் பரிசாய் கொடுக்கப்படும். உடனே இந்த புலவர் சொல்றாரு, நான் எழுதியிருக்கிற அந்த பாடலை உள்ளுக்குள்ள அரண்மனைக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படின்னு சொன்னார். உடனே ராஜா கேட்டார், அவ்வளவு பெரிய பாடல் நீ என்னை புகழ்ந்து பாடி இருக்கிறாயா, அப்படியா நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டார். ராஜாவே, நாம எல்லாருமே அரண்மனையை விட்டு வெளியே போய் என் பாடலுக்கு ஏற்ற ஒரு பரிசை நீங்க எனக்கு தரணும் அப்படின்னு. இப்ப ராஜா எல்லாருமே அரண்மனையை விட்டு வெளியில போயிருக்காங்க. ஒரு பெரிய பாறாங்கல் இருந்துதான். அந்த பாறாங்கல்லு மேல இந்த ராஜாவை புகழ்ந்து ஒரு நாலு வரி இவர் எழுதியிருக்கிறார். இப்ப இந்த பாறாங்கல்லை தூக்கி தராசுன்னு ஒரு தட்டுல வைக்கணும், அப்புறம் இன்னொரு தட்டுல அந்த பாட்டுக்கு நிகராக பரிசை கொடுக்கணும். ராஜா அப்பதான் யோசிச்சார், எல்லாத்த வச்சாலும் தன் தலையில இருக்கிற பொற்கிரீடத்தை வச்சாலும் தராசு சமமாய் வராது. அது ராஜா புலவரை பார்த்து கேட்டார், ஐயா நான் என்ன செய்யலாம் அப்படின்னு. அப்பதான் புலவர் சொன்னார், ராஜாவே அப்படியே வந்து புகழ்ந்து பாடுறாங்க, அந்த பாட்டுல நீ அப்படியே உங்களையே மறந்து அவர்களுக்கு பரிசை கொடுக்கிறீர்களே, உள்ளதை சொல்லி பாடினார்களா, என்னத்தையெல்லாம் சொல்லி பாடினார்கள் என்கிற ஒரு கவனம் செலுத்தலையே. வாசிக்கலாமா? ஒன்று கொரிந்தியருடைய புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இப்படி இருக்க செய்ய வேண்டுவது என்ன?
நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன்.
நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன்.
நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன்.
கொஞ்சம் நிறுத்திக்குவோம். பின்னால நீங்க அதை தொடர்ந்து வாசிப்பீங்கன்னா, அப்படி இல்லாட்டா அது பிரயோஜனம் இல்லாம இருக்குமே, பயனற்றதா இருக்குமே அப்படின்னு பவுல் சொல்வார். பிரயோஜனம் இல்லை. நீங்க எத்தனை பாடல் பாடினாலும் சரி, எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் சரி, அந்த ஆவி கருத்து முக்கியம்.
நீங்க என்னதான் பாடுறீங்க, நீங்க என்னதான் கருத்து அதை ஆண்டவருக்கு முன்னால வைக்கிறீங்க, நீங்க என்னதான் ஜெபிக்கிறீங்க, என்ன கருத்து தான் ஆண்டவர் முன்னால வைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இல்லாம நானும் நீங்களும் பாடுறது ஜெபிக்கிறதெல்லாம் செய்வோமானா, பவுலார் சொல்றாரு, அவர் சொல்றதா நம்ம யோசிப்போம், பயனற்றதா இருக்குமே. பயனற்றதுன்னா பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏசப்பா சொல்றார், ஏன் கற்பனையை விட்டுறீங்க, மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதிச்சு எனக்கு தான் நீங்க ஆராதனை செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மனுஷருடைய கற்பனையை உபதேசங்களாக போதித்து எனக்கு நீங்கள் செய்கிற ஆராதனை வீணா இருக்கிறது அப்படின்னு ஏசப்பா சொல்லும்போது எவ்வளவு கவனமா நம்ம எச்சரிப்பா பைபிளை படிக்க வேண்டியிருக்கு பிரியமானவர்களே. இன்றைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன், உங்களுடைய நேரத்தை நான் வீணாய் பயனற்றதாய் ஆண்டவருக்கு பிரியமல்லாததாய் செய்வாயா செய்வேன் ஆனால் எனக்கு எவ்வளவு ஆசீர்வாத கேடு பிரியமானவர்களே. உங்களுக்கும் அதனால எவ்வளவு நஷ்டம் பிரியமானவர்களே. ஆண்டவர் சொல்ற மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். ஏசப்பாவுக்கு தான் ஆராதனை, ஆனா ஏசப்பா சொல்றாரு எனக்கு நீங்க வீணான ஆராதனை செலுத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு. தாவீது எந்த புலவர்கிட்ட போய் பாட்டு பாடினார், பழகினார், எங்க போய் ராகமெல்லாம் கத்துக்கிட்டாரு? ஐயோ, அவர் எழுதின நூற்றி ஐம்பது பாடல்கள் எவ்வளவு பெருசா இருக்குது. அவ்வளவு பெரிய பாடல்களை பிரிச்சு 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 இன்னைக்கு ஏராளமான ஏராளமான ராகங்களை போட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. அதுல நானும் ஒரு ஆள், நீங்களும் தான். அவர் எந்த புலவர்கிட்ட போய் எங்க கத்துக்கிட்டாரு, ராகம் எங்க போய் எங்க தெரிஞ்சுக்கிட்டாரு? எல்லாம் ஏசப்பாவுடைய பாதம் தான். ஏசப்பா தான் வேர்ட்ஸ் கொடுத்தாரு, மியூசிக் ராகம் எல்லாம் கொடுத்தாரு. அப்புறம் தாவீது ஏராளமான இசையமைப்பாளர்களை, ஏராளமான பாடகர்களை, ஏராளமான பாடகிகளை தேவனை புகழ்ந்து பாடுறதுக்கு அவருடைய ஆராதனை பருவத்துல அவர் அவர்களை ஒன்றாகி சேர்த்தார். நம்முடைய ஆண்டவருடைய பாதம் நமக்கு போதும் பிரியமானவர்களே. அவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தினால் போதும், கர்த்தர் உயர்த்துவார். பிரியமானவர்களே, கண்டதெல்லாம் பேசிட்டு கண்டதெல்லாம் சண்டை போட்டுட்டு தேவ சமூகத்துல வந்து முழங்கால் போட்டு ஜெபிக்கணும்னு உட்கார்ந்த உடனே என் ஏசப்பா என்னை உணர்த்துவார், உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. ஏசப்பா நான் கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும், ஏசப்பா போயிரு, உன் ஜெபம் எனக்கு வேண்டாம் வேண்டாம், நான் ஜெபத்தை கேட்க மாட்டேன், கேட்கவே மாட்டேன். உங்களை உணர்த்துறாரா பிரியமானவர்களே? கண்டதெல்லாம் பேசிட்டு கண்ட மாதிரிலாம் இருந்துட்டு எப்படி எப்படி இல்லாம யோசிச்சுட்டு அப்புறம் நீங்க ரூமை போட்டுட்டு பாய் போட்டு நீங்க பாட்டு புக்கெல்லாம் எடுத்து வச்சு நீங்க பாடுறதுக்கு உட்காருங்களேன்.
ஜெபம் வராது, பாட்டும் வராது, எனக்கு வராது பிரியமானவர்களே. ஏசப்பா என்ன உணர்த்துவார், போயிரு, நீ பாடவும் வேண்டாம், நீ ஜெபிக்கவும் வேண்டாம், உன் பாட்டையும் நான் கேட்க மாட்டேன், உன் ஜெபத்தையும் நான் கேட்க மாட்டேன், உன்னை போல நான் இருப்பேன்னு நினைச்சியோ நீ. அதுக்கு தாங்க வேணும் உபவாசம். உபவாசம் எதுக்குன்னு தெரியாம உபவாசிக்கிறான். எங்க சபையில உபவாச கூட்டம் எதுக்கு? இல்ல, மாசந்தோறும் ஒரு உபவாச ஜெபம் இருக்கும். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தினுடைய பாவங்கள் அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்கிறதுக்காக அல்லவா உபவாசம். எசேக்கியா அந்த சூழ்நிலையெல்லாம் அறிந்த போது தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சிட்டான். தான் உட்கார்ந்திருந்த சிங்காசனத்தை விட்டு கீழே இறங்கிட்டான். ரெட்டுடுத்தி கொண்டான். அன்னீசி, அது என்ன சொல்றது, சரியில்லாத சரீரத்துக்கு ஏற்றதல்லாத அந்த சாம்புல உட்கார்ந்து அவன் ஜெபம் பண்ணான். இன்னைக்கு உபவாச ஜெபம் எங்க நடக்குதுன்னு அப்படி யோசிச்சு பாருங்க. அப்படி கொஞ்சம் அப்படி யோசிச்சு அப்படி யூடியூப்ல எல்லாம் பாருங்க, ஏசி ஹால்ல உபவாச ஜெபம் நடக்குது. பார்த்தீங்களா? பைபிளை தலைகீழா படிக்கிறாங்க பார்த்தீங்களா? ஏசப்பா கரடு முரடான அந்த மலை மேல ஏறி தன் பாதங்கள் காயப்பட முழங்கால் படியிட்டு கதறினார் என்று வேதத்துல வாசிச்சு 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 இப்படி பைபிள்ல போட்டிருக்கு, இப்படி பைபிள்ல போட்டிருக்குன்னு நான் பிரசங்கம் பண்ணிட்டு நான் மாத்திரம் குஷன் போட்டு தான் நான் முழங்கால இருப்பேன்னா அப்ப என்னது இது? ஏமாத்துறாங்க பிரியமானவர்களே, நான் ஏமாறுறேன் பிரியமானவர்களே அப்படின்னு நீங்க யோசிக்கணும். சுவாமி வேணாம் தான் சொல்றாங்க, யோனா மூன்று இரவும் மூன்று பகலும் திமிங்கலத்தினுடைய வயிற்றுக்குள்ள இருந்தான் அப்படின்னு சொல்லி நீங்க பிரசங்கிப்பீர்கள் என்று சொன்னால் எங்களுடையவர்கள் சொல்வார்கள், ஒரு அரக்கன் வயிற்றுக்குள்ள ஒருத்தன் ஆயிரம் வருஷம் இருந்தான் இருந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நீ அதுக்கு என்ன பதில் சொல்லுவ? யோனா திமிங்கலத்தின் வயிற்றுக்குள்ள இருந்தது போல நீ இருந்தாயா? அதை சொல், என் ஜனங்கள் திரும்புவார்கள். கிறிஸ்தவனே, கிறிஸ்தவ போதகனே, வேதத்தில் இப்படி எழுதியிருக்கிறது, இப்படி எழுதியிருக்கிறது, இப்படி எழுதியிருக்கிறது என்று சாத்தானே சொல்கிறானே. ஏசப்பாட்டே சொன்னான், நீர் கீழே குதியும், உம்முடைய பாதங்கள் கல்லில் இராதபடிக்கு உம்முடைய தூதர்களும் வந்து உம்முடைய பாதத்தை தாங்கிக் கொள்வார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது என்று சாத்தான்னு சொன்னான். இது எழுதியிருக்குது, எழுதியிருக்குது, எழுதியிருக்கு நீ சொல்லாத. அதான் நாங்க எழுதியிருக்குது, நாங்க படிக்கிறோமே. கிறிஸ்தவனே, உன் வாழ்க்கையின் அனுபவத்தை சொல், நாங்கள் மாறுகிறோம் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாருங்க. சொல்றது சரிதானங்க. நான் மூன்று இரவு மூன்று பகல் திமிங்கலத்தில் வயிற்றுல இருந்த அந்த அனுபவம் எனக்கு இருந்ததுன்னா அதை சாட்சியா சொல்லும்போது மக்கள் கேட்பார்கள். அப்படித்தானே நினிவே பட்டணத்தார் கேட்டார்கள். ஒரு அனுபவமே இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கையில, எந்த அனுபவமே இல்லை.
இப்படி எழுதிருக்குதுங்க, இப்படி எழுதிருக்கு. இங்க பாருங்க, இங்க எப்படி எழுதிருக்கு பாருங்க, இதுல பாருங்களேன் எப்படி எழுதிருக்கு பாருங்க. இப்படியே எல்லா சர்ச்சுகள்லையும் சொல்லுவாங்கன்னா நானும் சொல்லுவேன். நானா எல்லாரும் எழுதுனாங்க. நான் இப்படி எழுதியிருக்கிற மாதிரி ஏசப்பா என்னை நடத்துனாங்க, இப்படி எழுதியிருக்கிற மாதிரி நான் நடந்தேன், இப்படி எழுதியிருக்கிற மாதிரி நான் ஊழியம் செய்தேன். என்னை பிரசங்கம் பண்ண கூப்பிட்டுருக்காங்க, நீ போயிரு, நீ பிரசங்கம் பண்ண வேண்டாம் அப்படின்னு உள்ளத்துல உணர்த்துவாரானா நான் எப்படிங்க அது ஏசப்பாவுக்கு கீழ்ப்படியாம துணிகரமா வந்து பிரசங்கம் பண்ண முடியும்? எனக்கு அந்த சபையை அனுமதி கொடுக்கலாம், எனக்கு அந்த சபை வாய்ப்பை கொடுக்கலாம். என் ஆண்டவர் மன்னிக்கிறவர், எல்லாரையும் மன்னிக்கிறவர். அவர் நம்மிடத்துல பேசுவார். பிரியமானவர், நேற்றைக்கு எப்படி நடந்தது நீ சொல்லு பார்க்கலாம். அதுதான் இந்த பாட்டு பிரியமானவர்களே. ஒரு சமயத்துல அப்படிப்பட்ட ஒரு குழப்பத்துல நான் ஏசப்பாவுடைய பாதத்துல உட்காரும் பொழுது இந்த பாடலை கற்றுக் கொடுத்தா நம்மளை வாசி காத்துறோம். ஸ்தோத்திரம் இயேசு ராஜனே, துதிகளின் பாத்திரரே, என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே. ஐயா என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை பரிசுத்தமாக்கி விடும். அதுக்கு அடுத்தால பாருங்க, நன்றியுள்ள இதயத்தையே என்னிலே சிருஷ்டியும், நன்மையான உன் வார்த்தைகளை பேசிட வரந்தாரும், உள்ளத்தின் நிறைவால் பேசுவேனே, என் உள்ளம் நிறைந்தவர் இயேசுவே. இது எங்கேயுமே நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. ராகம் நல்லா இருக்கல்லவோ, அந்த கருத்தை பாருங்க. நான் ஒரு நேரம் பாடி காட்டுறேன். ஸ்தோத்திரம் இயேசு ராஜனே, துதிகளின் பாத்திரரே, என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா. நன்றியுள்ள இதயத்தையே என்னிலே சிருஷ்டியும், நன்மையான உம் வார்த்தைகளை பேசிட வரந்தாரும். நன்றியுள்ள இதயத்தையே என்னிலே சிருஷ்டியும், நன்மையான உம் வார்த்தைகளை பேசிட வரம் தாரும். உள்ளத்தின் நிறைவாய் பேசுவேனே, என் உள்ளம் நிறைந்தவரேசுவே. உள்ளத்தின் நிறைவாய் பேசுவேனே, என் உள்ளம் நிறைந்தவர் இயேசுவே. என் உள்ளம் நிறைந்தவர் இயேசுவே. ஸ்தோத்திரம் இயேசுராஜனே, துதிகளில் பாத்திரரே. என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, என்னை ஏசப்பா செய்ததை அவர் நாம மகிமைக்காக நான் பெருமையா சொல்றேன். என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நம்முடைய இருதயத்தின் நிறைவினால் தான் வாய் பேசும். கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதான் வாய் பேசும். அந்த சினிமா, அந்த சினிமா, இருதயத்துல அதுதான் நிறைஞ்சு கிடக்குது, அதான் வாய் பேசும். ஏசப்பா சொன்னார், உங்கள் இருதயத்தின் நிறைவினால் உங்கள் வாய்கள் பேசும். அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கிறோம், வேதத்தை புரிகிறோம், பாடல்களை பாடுறோம், அதுவே நிறைஞ்சு கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வெளியில வரும். உள்ள இருக்கிறது தானே வெளியே வரும். உள்ள இருக்கிறது ஒன்று, வெளியே வர்றது என்ன வரும்? நன்றியுள்ள இதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நன்மையான உம் வார்த்தைகளை பேசிட வரந்தாரும். உள்ளத்தின் நிறைவால் பேசுவேனே, என் உள்ளம் நிறைந்தவர் இயேசுவே. அப்படி இருந்தா நம்முடைய வாய் அதுதான் பேசும். எழுப்பி நின்று பாடலாமா? டைம் இல்லை, நானும் கொஞ்சம் சரி நல்ல காரியங்கள்லாம் சொல்லணும்னு விரும்புறேன், டைம் இல்லை. ஸ்தோத்திரம் இயேசு ராஜனே, துதிகளின் பாத்திரரே, என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா. நன்றியுள்ள இதயத்தையே என்னிலே சிருஷ்டியோ, நன்மையான உம் வார்த்தைகளை பேசிட வரம் தாரும். நன்றியுள்ள இதயத்தையே என்னிலே சிருஷ்டியோ, நன்மையான உம் வார்த்தைகளை பேசிட வரம் தாரும். உள்ளத்தின் நிறைவாய் பேசுவேனே, என் உள்ளம் நிறைந்தவரே. உள்ளத்தின் நிறைவா பேசு, உள்ளம் நிறைந்தவரே சுவே, என் உள்ளம் நிறைந்தவரே சுவே. ஸ்தோத்திரமே சுராஜனே, துதிகளின் பாத்திரரே, என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை பார்ப்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நாள்தோறும் என் தேவை சந்திக்க மறவாதீ, நாளெல்லாம் என் தூதர் அனுப்பிட தவறாதீ. நாள்தோறும் என் தேவை சந்திக்க மறவாதீ, நாளும் என் தூதர் அனுப்பிட தவறாதீ. தாயினும் மேலா நேசிப்பவர் என் இயேசுவின் கரங்களே, ஒப்புவித்தே. தாயினும் இயேசு கரங்களில், இயேசுவின் கரங்கள். ஸ்தோத்திரம் இயேசு ராஜனே, துதி என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போதே என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். என் துதிகன மகிமையெல்லாம் உம் சமூகத்தில் செலுத்தும் போதே என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா. இந்நாளில் நடத்திட்டதை உணர்ந்து நான் நன்றி சொல்வேன். என்னாலும் காத்திடவே உம் கரங்களை நோக்குவே. இந்நாளில் நடத்திட்டதை உணர்ந்து நான் நன்றி சொல்வேன். என்னாலும் காத்திடவே உம் கரங்களை நோக்குவே. ஆண்டுகள் பலவாய் கடந்தாலும் என் ஆண்டவர் இயேசு என்னோடிருப்பே. ஆண்டுகள் பலவாய் கடந்தாலும் என் ஆண்டவர் இயேசு என்னோடிருப்பே. என் ஆண்டவர் இயேசு என்னோடிருப்பே. ஸ்தோத்திரமே இயேசு ராஜனே, துதிகளின் பாத்திரரே, என் துதி கன மகிமையெல்லாம் உன் சமூகத்தில் செலுத்தும் போது என் இதயத்தை காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். என் துதி கன மகிமையெல்லாம் உன் சமூக செலுத்தும் போது என் இதயம் காண்பவரே, என்னை பரிசுத்தமாக்கிவிடும். ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஆ ஹல்லேலூயா, ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாட்டினுடைய கருத்து அப்படி என்ன இப்ப என்ன செய்யணும்னா, ஏற்கனவே நாம் அப்படிதான் இருந்திருக்கிறோம். இருந்தாலும் முழங்கால் படியிட்டு ஏசப்பா உம்முடைய சமூகத்தில் இருந்த நானும் தான் என் இதயத்தை நீர் பார்க்கிற தேவன் ஐயா. அந்த புலவன் சொன்னார், ராஜாவே பாட்டையும் பாட்டினுடைய கருத்தை நீங்க கவனிக்கவே இல்லை, இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி உங்க புகழ்ந்தோட நீங்க சந்தோஷப்பட்டு பரிசு கொடுத்துட்டீங்க. அந்த நல்ல புலவர்கள் நல்ல காரியங்களை பாடினாலும் கருத்தை நீங்க விளங்கல. இப்பொழுது நான் அந்த கல்வெட்டுல நான் எழுதியிருக்கிற அந்த பாட்டினுடைய கருத்தை பாருங்க. ராஜாவுக்கு இருதயம் குத்தப்பட்டுச்சுது. ஐயோ நான் இப்படி எல்லாம் பரிசு கொடுத்துட்டேனே. நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல பிரியமானவர்களே. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை பார்த்து எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். ஒரு பிரச்சனை வந்துட்டு அவங்ககிட்ட போய் சாதாரணமா பேச முடியாதே. அவங்ககிட்ட சிஸ்டர் பிரதர் நான் நேற்று பேசுனதை மன்னிச்சிருங்க, அதை மறந்துருங்க, தயவு செய்து நான் உங்ககிட்ட ஒண்ணு கொஞ்சம் பேச வந்திருக்கிறேன், உங்ககிட்ட எனக்கு ஒரு உதவி தேவை இருக்குது. அப்ப அதுக்கு முன்னால பிரச்சனை பண்ணவங்க எப்படி அந்த உதவி நமக்கு செய்வாங்க? அப்படி நம்ம ஆண்டவர் ஏசப்பா எடுத்த உடனே பாடினா எடுத்த உடனே இல்ல பிரியமானவர்களே அப்படின்ற ஒரு கருத்தை நம்ம பாடலாக பாடினோம். ஏற்கனவே பாடிட்டு தான் இருக்கிறோம். முழங்கால் பட்டிட்டு ஏசப்பா ஏசப்பா எங்களை மன்னிச்சிருங்க, ஏசப்பா வார்த்தைகளை கேட்கணும், ஏசப்பா மன்னிச்சிருங்க, இந்த வந்திருக்கிற ஊழியக்காரரை நீங்க மன்னிச்சிருங்க, உம்முடைய வார்த்தையை பேசட்டும். ஒரு நிமிஷம் முழங்கால் படிட்டு ஜெபிப்போமா? எல்லாரும் வாய் விட்டு ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, எங்க நல்ல ஆண்டவரே, தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை இங்க வைத்து வைத்திருக்கிறீரே. அடியேன் உம்முடைய பிள்ளையா சுவாமி, இவளை சந்திக்க கிருபை செய்தீரே. உம்முடைய ஆலயத்தை கர்த்தாவே உமக்கென்று தந்திருக்கிறார்களே, அவர்களோடு நான் காணப்படுகிறேனே. ஏசப்பா, இந்த நாளிலே மன்னியும், இருக்கிற ஒருவரை மன்னியும், உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் உம்முடைய வார்த்தைகளை சொல்லவும் கர்த்தர் கிருபை செய்தருளும் ஆண்டவரே, கிருபை செய்தருளும், கிருபை செய்தருளும், கிருபை செய்தருளும். நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த. நாங்கள் யார் ஐயா? நீ பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் துதிப்பதற்கு எங்களை தூதர்களாய் மாற்றுகிற தேவன், உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம், உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி, உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து எங்களை நடத்தும். இரட்சகர் இயேசுவின் மனத்தாழ்மையோடு ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜீவனும் பரிசுத்தமும் உள்ள நல்ல பிதாவே. ஆமென்.